இன்னைக்கு நாம இன்விசிபிள் ஹீரோவோட அடுத்த ரெண்டு சாப்டர் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு கீழே புதுசா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும், அதை நீங்க கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ போய் ரெக்கமெண்ட் ஆகும். எனக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் ரெடி பண்ணி அப்லோட் பண்றதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். சரி, ரொம்ப பேசாம டைரக்டா நம்ம இந்த கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோ சொன்னது இவனுக்கு கேட்டுடுச்சு. என்ன, இதுக்கப்புறம் இந்த ட்ரெஷர் லேண்டு எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு அவனோட பவரை காமிக்கிறான். அதுல நம்ம ஹீரோ இருந்த பில்டிங்கோட ரூஃப் டாப் மொத்தமா காலி ஆயிடுது. இதை கேட்கிற பேட்டியாருக்கு என்ன, இந்த ட்ரெஷர் லேண்டு உனக்கு மட்டும்தான் சொந்தமா, எங்களுக்கும் வேணும் சொல்லிட்டு சண்டை போடுறதுக்கு தயாராகிறானுங்க. இவனுங்கெல்லாம் ரொம்ப மோசமானவனுங்களா இருக்கிறானுங்க, யார் சொல்றதையுமே கேட்க மாட்டானுங்க. எப்படி இருந்தாலும் இவனுங்க மூலமா எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்க தான் போகுது. இருந்தாலும் இதுல ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, பாதி பேர் இந்த டொமைனை விட்டு வெளில நிக்கிறானுங்க. ஏன்னா சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே பாதியில எஸ்கேப் ஆயிட்டானுங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்காம போயிடும்ல. அதனாலதான் நம்ம ஹீரோ அவனோட பவரை காமிக்காம அமைதியா இருக்கிறான். ஆனா கூட இருக்கிறவ சும்மா இல்லாம, டேய் உங்க எல்லாருக்கும் ஆட்டிடியூட் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு, இருந்தாலும் என்ன பண்றது, உங்க எல்லாரை விட என்னோட மாஸ்டர் பவர்ஃபுல்லான ஆள் தான். எக்ஸாம்பிளுக்கு லீஷியோ இருக்கான்ல, அவனை வெறும் கையாலேயே என்னோட மாஸ்டர் கொண்டு இருக்காரு. இது என்ன ஒரு புது கதையா இருக்கு, கோல்டன் கோர்ல இருக்கிற ஒருத்தனை எந்த ஒரு கல்டிவேஷனும் இல்லாத ஒரு மார்டல் கொண்டு இருக்கானா, என்ன இவ இவ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காளேன்னு நினைக்கிறா. என்ன மாஸ்டர் எந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்காம இருக்காரு, ஒருவேளை நம்ம கொஞ்சம் ஓவராவே பேசிட்டோமோ, இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பல வருஷம் கல்டிவேஷன் பண்ணி எங்களோட பவரை நாங்க அதிகப்படுத்தி வச்சிருந்தாலும் உன்ன மாதிரி ஒண்ணுமே இல்லாதவெல்லாம் சொல்றதெல்லாம் எங்களால நம்பிட்டு இருக்க முடியாது. நான் பத்தாயிரத்துக்கு மேலான மோட்டர்ஸோட சோலை இந்த ஒரு சீல்ல கல்டிவேஷனுக்காக சீல் பண்ணி வச்சிருக்கேன். நீ லீசையாவை கொண்டு இருக்கீன்னா கண்டிப்பா உனக்கு இம்மோர்டல் ட்ரெஷராச்சும் உன்கிட்ட இருக்கணும். அந்த ட்ரெஷரை என்கிட்ட கொடுத்தீன்னா உன்னை உயிரோட அதை வச்சு நான் விடுறதுக்கு யோசிக்கிறேன்னு சொல்றான். உனக்கு வேணுமா அப்பனா என்கிட்ட வந்து வாங்கிக்கோன்னு நம்ம ஹீரோ நாசுக்கா கூப்பிடுறான். என்னோட மாஸ்டரை பார்த்து இப்படி பேசுறத முதல்ல நிறுத்துங்கடான்னு இவ சத்தம் போடுறான். ஆக்சுவலி இவளோட பேர் லிங் பாவர். நான் எந்த இடத்துலயும் இவ பேரை மென்ஷன் பண்ண மாதிரி எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, அதனாலதான் சொன்னேன். மாஸ்டர், நேத்து எங்களோட செட்ல இருக்கிறவங்க எல்லாரும் இம்மோர்டல் ட்ரெஷரை தேடி இந்த இடத்துக்கு வந்தோமா, அப்போ லீசாயோ எங்க இருந்தோ வந்து எங்க செட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரா கொல்ல ஆரம்பிச்சான். எதுக்காக எங்க எல்லாரையும் கொல்றேன்னு கேட்டதுக்கு லீ பாட்டின்னு என்கிட்ட சொன்னாரு, அதனாலதான் உங்க எல்லாரையும் நான் கொல்றேன்னு சொன்னான். அவன் தானே அவங்க எல்லாரையுமே கொன்னான், அப்படி இருக்கும் போது அவன் தானே குற்றவாளியா இருக்க முடியும். பேசிட்டு இருக்கும் போதே அந்த சீலை இவங்களை நோக்கி தூக்கி வீசிடுறான். இன்விசிபிள் டொமைன்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவால தான் எதை வேணா கண்ட்ரோல் பண்ண முடியுமே. அந்த சீல்ல இருக்கிற பிளட் மார்க்கை எடுத்து விட்டாரான். அது மட்டும் இல்லாம கோல்டன் கோர்ல இருந்தவனோட கல்டிவேஷனை ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட்டாரான். எங்களோட இத்தனை வருஷ கல்டிவேஷன் அதெல்லாம் எங்களை விட்டு இப்ப காணாம போயிடுச்சுன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாடுங்க. ஏலி, உன்னால நார்மலா கோல்டன் கோர்ல இருக்கிற ஒரு ஆளை கொல்ல முடியாது, அதனாலதான் இங்க இருக்கிறவனுங்களோட கல்டிவேஷன் எல்லாத்தையுமே நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மாத்தி விட்டேன். இப்போ நீ அவங்க எல்லாரையுமே ஈஸியா கொல்லலாம். இதை பார்த்துக்கிட்டு இருந்த கோஸ்ட் போன் செட்டோட பேட்ரியாருக்கு அதிர்ச்சி ஆயிடுறான். இவனை ஆரம்பத்துல பார்க்கும்போது எந்த ஒரு கல்டிவேஷனுமே இல்லாத ஒரு மாட்டலாட்டம் தான் இருந்தான். ஆனா இப்போ எனக்கு முன்னாடி இருந்தவனுங்களோட கல்டிவேஷனை என் கண்ணு முன்னாடியே கம்ப்ளீட்டா கட் பண்ணிட்டான். இந்த மாதிரி ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு ரொம்ப யோசிக்கிறான். இது உனக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக கிடைச்ச நல்ல வாய்ப்பா எடுத்துக்கன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ இவன் ஒரு நேஷன் சோல் ரியலம சேர்ந்தவனா?
நீ பாக்குறதுக்கு பன்னி மாதிரி இருந்தாலும் உன்னோட பவர்ஸ் எல்லாத்தையுமே மறைச்சு வச்சிருந்திருக்க. நீ என்னை பார்த்து ரொம்ப புகழ்ந்து பேசிருக்கியா, அதனால நான் உன்னை எதுவும் பண்ண போறது கிடையாது. அப்போ இன்டைரக்டா நான் தான் போய் அவனுங்களை கொல்லணும்னு மாஸ்டர் சொல்ல வராரா? அப்போ ஓகே, என் கையால நானே அவனுங்களை கொல்றேன்னு சொல்லிட்டு அந்த இம்மார்டல் வெப்பனை எடுக்கிறா. ஹீரோவுக்கு ஒன்னும் புரியல, நான் எதுவுமே சொல்லல, ஆனா அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்காளே. என்ன உன்னால என்ன கொல்ல முடியும்னு நினைச்சிட்டியா? என்கிட்ட ஃபோர்த் ரேங்க்ல இருக்கிற கோல்டன் ஸ்கேர் ட்ரெஷர் இருக்கு, இது இருக்கிற வரை யாராலையும் என்ன கொல்ல முடியாதுன்னு சொல்றான். ஆனா அவ வச்சிருக்க ஸ்வாடுல இருந்து வர பவரை பார்த்துட்டு கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. கடைசியில வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தவனோட காலை மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. என்ன இந்த ஸ்வாட்ல இருந்து இந்த அளவுக்கு பவர் வருது, அப்பனா இது ஒரு இம்மார்டல் ட்ரெஷரானு பாக்குறவனுங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாரு. இவளை கொல்றது ஒன்றும் அவ்வளவு கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியா கொண்டுட்டு அந்த இம்மார்டல் ட்ரெஷரை என்னோட கோஸ்ட் போன் செட்டுக்கு நான் எடுத்துட்டு போயிடுவேன். ஆனா இவன் இருக்கிறதே நான் கம்ப்ளீட்டா மறந்துட்டேன். இப்ப மட்டும் நான் ஏதாச்சும் பண்ணேன்னா கண்டிப்பா நான் இறக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் எடுத்த முடிவை கண்டிப்பா மாத்தியே ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ இவளோட பார்வை இவங்க பக்கம் திரும்பி அங்க இருக்கிறவனுங்க எல்லாருமே கொல்ல ஆரம்பிச்சாரா. இது மூலமா நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் கிட்ட கிடைக்குது. அதை வச்சு டொமைனா இருபத்தி ரெண்டு மீட்டர் கிட்ட எக்ஸ்பேண்ட் பண்ணிடுறான். மாஸ்டர், இவன்கெல்லாம் கோஸ்ட் போன் செட்டை சேர்ந்தவனுங்க, இவனுக்கு ஒன்னும் நல்லவனுங்களா கிடையாது, ரொம்ப மோசமானவனுங்க, நம்ம இவனுங்க எல்லாருமே கொண்டாடலாமான்னு கேக்குறா. என்ன இவ சின்ன குழந்தையாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை இவனுக்கு ஆசை ரொம்ப அதிகமாயிடுச்சோ? ஏ என்கிட்ட எதுக்கு கேட்டுக்கிட்டு பாதி வேலையை நீயே முடிச்சிட்ட, மீதியே நீயே முடிச்சிட. இதை கேட்கிற கோஸ்ட் போன் செட்டோட பேட்ரியாருக்கு நான் இப்ப ஏதாச்சும் பண்ணல கண்டிப்பா நம்மளோட உசுர மொத்தமா எடுத்துருவானுங்க. இதுக்கு நான் உடனே ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்தாகணும்னு நினைச்சவன் நம்ம ஹீரோ காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறா. என்ன நடக்குது, நம்ம பேட்ரியாருக்கு காலில் விழுந்து கெஞ்சுறாரு, அவர் அந்த மாதிரி ஆளே கிடையாது. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கடா, ஏதாச்சும் சொல்லி என் உசுரை எடுக்க வச்சிடாதீங்க. சீனியர், நீங்க நினைக்கிற மாதிரி எங்க கோஸ்ட் போன் செட் ஒன்றும் அவ்வளவு ஈவில் செட்லாம் கிடையாது. நாங்க ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தாலும் தப்பா பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருக்கு, ஏன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது. உங்களை பொறுத்தவரையும் நாங்க எல்லாருமே சின்ன பசங்க தான், அதனால எங்களை மாதிரி இருக்கிற சின்ன பசங்களை மன்னிச்சு விட்டுருக்கு. இவனுங்க பண்றதை பார்க்கும் போது நம்ம ஹீரோவுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா பாக்குறதுக்கு தான் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கானுங்க, ஆனா பண்றதெல்லாம் சின்ன குழந்தையாட்டம் பண்றானுங்கன்னு. சின்ன குழந்தையாட்டம் நல்லவன் மாதிரி அடிச்சா எல்லாத்தையும் நம்பிடுவோம் நினைக்கிறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். இதுக்கு மேல பேசி சரிப்பட்டு வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாவனும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண சொல்லிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். மாஸ்டர், இப்ப கோஸ்ட் போன் செட்டோட எல்டர் தப்பிச்சு போயிட்டான். அவன் போய் இம்மார்டல் ட்ரெஷர் இங்கதான் இருக்குங்கிற விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் நம்மளை தேடி இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருவானுங்க. பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கும் அதுதான் வேணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஏன்னா அப்பதானே அவனுக்கு இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் கிட்ட கிடைக்கும். கோஸ்ட் போன் செட்டுக்கு ஓடி போனது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் அந்த இம்மார்டல் ட்ரெஷரை நான் அடைஞ்சே திருவேன்னு புலம்பிட்டு இருக்கான். பேட்ரியாச்சு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட ஆன்சிஸ்டர் திரும்பி வந்திருக்காரு. உங்களை தவிர எல்லாருமே அவரை பாக்குறதுக்காக போயிட்டாங்க, நீங்க மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கீங்க, சீக்கிரமா அந்த இடத்துக்கு போங்க. என்ன ஆன்சிஸ்டர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்ட பேட்ரியாருக்கும் உடனே கோஸ்ட் போன் செட்டோட ஆன்சிஸ்டர் டெம்பிளுக்கு போறான். அங்க இவனுங்களோட ஆன்சிஸ்டரோட பவரை பார்க்கணுமே, அது ரொம்ப அதிகமா இருக்கு. ஆரம்பத்துல லோயர் வேர்ல்டுல இருந்து அவரோட பவர் அதிகமாக்கி அதுக்கப்புறம் அப்பர் வேர்ல்டுக்கு போயிருக்காரு. இதுக்கப்புறம் எங்க கோஸ்ட் போன் செட்டு நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷப்படுறானுங்க. சில இடத்துல நான் லைட்டா மாத்தி சொன்னாலும் பெருசா எடுத்துக்காதீங்க, ஏன்னா ஃப்ளோல பேசும்போது கண்டிப்பா சில மிஸ்டேக் இருக்கதான் செய்யும். அதனால அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பெருசா எடுத்துக்காதீங்க. என்ன என்ன வச்சு எல்லா இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறியா? நான் சொல்றதை மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கியே நானே உன்னை அழிச்சிருவேன். ஆன்சிஸ்டர் நீங்க என்ன சொன்னாலும் அதை நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்னு பயந்துகிட்டே இதை சொல்றானுங்க. நான் இந்த கியூஷு கான்டினென்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்பர் வேர்ல்டுல இருந்து லோயர் வேர்ல்டுக்கு ஒரு ஹோலி வெப்பனை விழுந்துச்சு, அதை எடுக்கிறதுக்கு யாராச்சும் போனீங்களான்னு கேக்குறாரு. ஆன்சிஸ்டர் இப்ப அந்த ஹோலி வெப்பன் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். என்ன சொல்ற, இப்ப அது எங்க இருக்கு? ஆன்சிஸ்டர் இப்ப அந்த ஹோலி ஸ்வாடு வந்து இமார்டல் டெம்பிள்ல இருக்குன்னு சொல்றான். இந்த பக்கம் இமார்டல் டெம்பிள்ல மாஸ்டர் நான் சமைச்சது என்ன அவ்வளவு நல்லாவா இருக்கு? ஆ ஓகே தான், ஆனா அடுத்த வாட்டி இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க. ஓகே மாஸ்டர், அடுத்ததுல நான் இன்னும் கொஞ்சம் என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு இன்விசிபிள் டொமைனா நான் இருபத்தி ரெண்டு மீட்டர் கிட்ட பெருசாக்கி இருந்தாலும் எங்ககிட்ட இருக்கிற சாப்பாடு என்னமோ ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இப்படி இருக்கும் போது சாப்பாட்டுக்காக கண்டிப்பா இவளை நான் டொமைனை விட்டு வெளில அனுப்பியே தான் ஆகணும். எனக்கு முதல் தடவை இந்த டொமைன் கிடைக்கும் போது எனக்கு இன்விசிபிள் ஸ்ட்ரென்த் கிடைச்சிச்சு. ஆனா அதை தாண்டி என்னால இந்த டொமைனை கண்ட்ரோல் பண்ண முடியல. இதனால மத்தவங்க பார்வையில நான் ஒரு சாதாரண ஆள் மாதிரி தான் தெரிஞ்சேன். இப்போ இந்த சிஸ்டம் அப்கிரேட் ஆனதுக்கு அப்புறம் இதுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையுமே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுது. இது எல்லாமே இந்த டொமைன்குள்ள இருக்கும் போது மட்டும்தான். இதை தாண்டி நான் வெளில போயிட்டேன்னா ஒரு சாதாரண மனுஷனா மாறிடுவேன். இப்படி இருக்கும்போது என்னால இவளை பாதுகாக்க முடியாம போயிடுமேன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஏன்னா சாப்பாட்டை தேடி வெளில அனுப்பி அவளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? கொஞ்ச நேரம் இந்த டொமைன்குள்ள இருக்கிற வரையும் என்னால என்ன வேணா பண்ண முடியும்னா நான் ஏன் இவளோட கல்டிவேஷன் எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ணக்கூடாது? அதுக்கப்புறம் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல. இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு நினைச்ச நம்ம ஹீரோ இதை உடனே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறான். நான் உன்னோட கல்டிவேஷனை இம்ப்ரூவ் பண்ணலான் இருக்கேன், அது கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அதனால இதை நம்ம பண்றதுக்கு உனக்கு ஓகேவான்னு கேட்கறான். இவர் சொல்ல வரதை வச்சு பாக்குறப்ப இது டூயல் கல்டிவேஷனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா மாஸ்டர் இது கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால இப்போதைக்கு வேணாமேன்னு சொல்லிடுறா. ஏ லிங்கு, இது உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா இருக்கலாம், ஆனா அதுக்குன்னு ரொம்பலாம் பயப்படாத. இவரே இந்த அளவுக்கு இறங்கி வந்து கேட்கறப்ப என்னால முடியாதுன்னு மறுக்க முடியாது, நான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கேன், வாங்க ஆரம்பிக்கலாம். அப்ப சரி, உன்னோட மனசு எல்லாத்தையுமே ஒரு நிலையா வச்சுக்க, இல்லைன்னா அவனோட லைஃப் ரிஸ்க்ல போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே நான் ரெடியா இருக்கேன்னு அவளும் சொல்றா. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு டவுட் ஆகுது, டூயல் கல்டிவேஷன் பண்றது மூலமா சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா? அவ சொல்றது எதையுமே நம்ம ஹீரோ கேட்காம டைரக்டா அவளுக்குள்ள பவரை கொடுக்க ஆரம்பிக்கிறான். மாஸ்டர் அப்பனா நீங்க இதை தான் பண்ண நினைச்சீங்களா? ஆமா நான் இதை தான் பண்ணணும்னு நினைச்சேன்னு சொல்லும் போது அவ நம்ம ஹீரோ மேல கோச்சிக்கிறா. நான் என்னென்னமோ நினைச்சேன், ஆனா கடைசியில எதுவுமே நடக்காம போயிடுச்சே. என்ன நினைச்ச, அது உங்களுக்கு எதுக்கு? முதல்ல ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு பவர்ஸை கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா ஆரம்பத்திலே பவர்ஸை கொடுத்தானா அவளோட பாடியால அந்த பவரை கண்ட்ரோல் பண்ண முடியாம எக்ஸ்ப்ளோர் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இவ கொடுக்கிற ரியாக்ஷனை வச்சு பாக்குறப்ப எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஹீரோ அதிகமா பவர் அவளுக்கு கொடுத்ததுனாலயோ என்னன்னு தெரியல, மாஸ்டர் என்னால முடியலன்னு சொல்ல ஆரம்பிச்சாரா. இந்த பவர் அவளால கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடுச்சோன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஏன்னா பவரை கொஞ்சமா கொடுத்திருந்தா பிரச்சனை இல்ல, நம்ம ஹீரோ தான் வாரி வழங்கியிருக்கானே. இப்போதைக்கு இந்த இடத்துலயே நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல இருந்து பாக்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.